Welcome to JB Homes and Real Estate. Wish you happy new year. இந்த ஆண்டு எல்லாருமே கண்டிப்பாக உங்களோட கனவு இல்லத்தை நினைவாக்குறீங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் சொந்த வீடு கட்ட போகிறீங்கன்னா நாங்கள் மெட்டீரியல் contract work எப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு எங்களோட ஒன் ஆஃப் the project தான் உங்ககிட்ட வந்து காட்ட போகிறோம். நாங்கள் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2400 ரூபாய்க்கு கட்டித்தரோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 420 ஸ்கொயர் ஃபீட். உள்ளே போனோம் லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதனால் ஃபர்தராக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்ததாக வீட்டோட ஹால் வந்து பார்க்கலாம். எவ்வளோ அழகான கலர் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். நாங்கள் குவாலிட்டி எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். லோ பட்ஜெட்டாக இருந்தால் கூட நல்லா குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கண்டிப்பாக பண்ணி தருவோம். உங்ககிட்ட லேண்ட் இருக்குது வீடு கட்டணும்னாலும், இல்லை உங்ககிட்ட லேண்ட் இல்லைனாலும் நாங்களே லேண்டோட சேர்த்து உங்களுக்கு வீடு வந்து கட்டித்தரோம். அடுத்ததாக நீங்கள் கட்டி சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே நாங்களுமே உங்களுக்கு கட்டி வந்து சேல் பண்ணி தரோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்ததாக வீட்டோட கிச்சன் வந்து பார்க்கலாம். கிச்சன்லேயுமே வந்து நல்லா ஹைட்டாக டைல் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். ஏற்கனவே சொன்னால் போல் இதனால் நமக்கு ஃபர்தராக மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப வந்து ஈஸி. நாங்கள் சென்னையில் நார்த் சென்னை ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணுறோம். மணலி, மணலிபுதுநகர், மாத்தூர், திருவொற்றியூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உங்களுக்கு வீடு மனை வாங்க விற்க இதே போல் குவாலிட்டியான மெட்டீரியல் contract work பண்ணுறதுக்கும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். இது வந்து காமன் பாத்ரூம். அடுத்ததாக இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்க்கலாம். இது பெட்ரூம் வித்து அட்டாச் பாத்ரூம். இங்கே வந்து வெஸ்டர்ன் கிளாசட் டைப் வந்து போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து கஸ்டமரோட நீட் என்னவோ அதுக்கேற்ற போல் நாங்கள் வந்து பண்ணி தருவோம். மணலி புதுநகர்லேயும் மாத்தூர்லேயும் இது வரையும் எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல வீடு எப்படி அமையும்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் இருக்கணும், கரெக்டான க்யூரிங் டைம் இருக்கணும். இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் நாங்களே பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து கட்டித்தரோம். இப்போ இந்த வீட்டோட மாடிக்கு போய் பார்க்கலாம். உங்களுக்கு even first floor second floor கட்டணும்னாலும் நாங்கள் வந்து கட்டித்தரோம். அதெல்லாம் பெர் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட்டு வந்து இன்னுமே நாங்கள் வந்து கம்மியாக பண்ணி தருவோம். ஸோ இங்கே வந்து ஒரு சேஃப்டி கிரில் போட்டிருக்கோம். இங்கே வந்து 2 டேங்க் வந்து போட்டிருக்கோம் இந்த வீட்டுக்கு. உங்களுக்கு இதே போல் நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும்னா நீங்கள் JB Homes and Real Estate contact பண்ணலாம். இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? டிஸ்பிளே தெரிய இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.